ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், SBOவில் பார்த்தீங்கன்னா நாளையிலேருந்து ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதாவது பேட்ச் பேட்சாக பிரிச்சிருக்காங்க. உங்களுக்கு வந்து எந்த டேட்டில் வந்து ஒர்க் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்றத எப்படி வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நோட்டீஸ் போர்டில் வந்திருக்க ஆடியோ வந்து ஃபுல்லாக கேட்டுருங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே புரியும். இப்போ வந்து உங்கள் ஸ்டாஃப் ஐடியை போட்டு உள்ளே போயிடுங்க. உள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே dashboard இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே பாருங்கள், your task start டே அப்படின்னு போட்டிருக்கான். இந்த தேதியில் தான் நான் வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். உங்களுக்கு இந்த இடத்துல எந்த டேட் வந்து போட்டிருக்கோம், நீங்கள் அந்த பேஜ் அந்த தேதியிலேருந்து தான் நீங்கள் வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண முடியும். நம்ம அடுத்த வீடியோவில் 5ஆம் தேதி அப்போ நம்ம வந்து என்ன ஒர்க் பண்ணுறோம் அப்படின்ற வீடியோ வந்து நம்ம போஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இன்னொரு ஐடியா ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், அதில் என்ன டேட் போட்டிருக்கு அப்படின்ட்டு. இப்போது இன்னொரு ஐடியில் பார்க்கலாம். அதே மாதிரி dashboard போயிட்டு கிளிக் பண்ணிவிடுங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள், இங்கே இருக்கும் பாருங்கள், your task start date வந்து இந்த போட்டிருக்க 7th. Okay, ஒரு ஐடியில் வந்து 5ஆம் தேதியும் இன்னொரு ஐடியில் வந்து 7th டேட்டும் போட்டிருக்காங்க. இதே மாதிரி உங்களுக்கு என்ன டேட் வந்திருக்குன்னு செக் பண்ணி பாருங்கள். அந்த டேட்டில் தான் நீங்கள் வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணணும். Thank you.